கூட்டு குர்பானி சம்பந்தமாக நிறைய வழிகாட்டுதல்கள் ஜமாஅத்துல் உலமா சார்பாக தரப்பட்டிருக்குது. அது விஷயத்துக்குள்ள நான் அதிகமாக செல்ல விரும்பல. ஒரு காலத்தில் மதரசாக்களில் ஏழை எளிய மாணவர்கள் படித்தாங்க. ஏழை மாணவர்கள் தான் மதரசாக்கள். இன்னைக்கு மக்கள்கிட்ட நிறைய செல்வம் வந்துடுச்சு. பணக்கார வீட்டு பிள்ளைங்களும் கூட இன்னைக்கு மதரசாக்களில் ஓதுறாங்க. நல்ல விஷயம். முன்பு அப்படி இல்லை, எல்லா மதரசாவிலும் ஏழை மாணவர்கள் தான் படிப்பாங்க. அந்த மாணவர்களுடைய காலை உணவுக்காக மதரசாவுடைய அந்த காலத்தினுடைய ஏற்பாடு என்ன, மக்களிடத்தில் வசூல் செய்து கூட்டு குர்பானி கொடுத்து அதில் கிடைக்கிற தோல்ல இருந்து வரக்கூடிய அந்த காசை மாணவர்கள் கையில் காசாக தான் கொடுப்பாங்க. பல மதரசாக்கள் அந்த காலத்தில் காலை நாஸ்டா மட்டும் செய்ய மாட்டாங்க. அந்த சட்டத்தை அப்படியே பின்பற்றணுங்கிறதுக்காக நம்முடைய பெரிய மூத்த உலமாக்கள் அந்த சட்டத்தை பின்பற்றணும், இந்த காசை அந்த ஏழை மாணவன் கையில் ஒப்படைப்பது, அதுக்காண்டி அந்த மாதிரி கொண்டு வந்தாங்க. மதரசாக்களுக்கு அது போன்ற தேவைகள்லாம் அந்த காலத்தில் நிறையவே இருந்துச்சு. அது மதரசாக்களுடைய நன்மைக்காக. இப்போ மதரசாக்களெல்லாம் கூட்டு குர்பானியை குறைச்சிருச்சு. நிறைய தனியார்கள் தங்களுடைய லாபத்துக்கு செய்கிறாங்க. இது ரொம்ப வேதனையான விஷயம். வாழ்க்கையில சம்பாதிக்கிறதுக்கு 1000 வழி இருக்குது இல்லையா? காசு பார்க்கறதுக்கு 1000 வழி இருக்குது. இந்த குர்பானியை போய் தன்னுடைய ஒரு தொழிலா நினைச்சு செய்யலாமா? அதுல நிறைய சட்ட பிரச்சனைகள்லாம் இருக்குதான் செய்யுது. இப்போ அதை எனக்கு விளக்குவதற்கு அவகாசம் இல்லை. எனவே கூட்டு குர்பானி செய்பவர்கள் அல்லாஹ்வை பயந்து மார்க்க சட்டங்களை பேணி மக்களுக்காக நீங்கள் வாதா கொடுத்து வாக்குறுதி கொடுத்து நீங்கள் அறுக்கக்கூடிய மாடு அதனுடைய சட்டங்கள் மார்க்கத்திற்கு உட்பட்டவையா என்கிற விஷயத்துல அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள். இல்லைன்னா இது பெரிய அமானிதம். இதுல ஒரு மாட்டினுடைய குர்பானி செல்லாமல் போய்விட்டா கூட அதுல பங்கு சேர்ந்த அத்தனை பேருடைய பாவங்களும் உங்க கழுத்துல தான். நாளைக்கு நீங்க தான் அதை சுமக்கணும். எனவே இந்த விஷயத்துல அல்லாஹ்வை அஞ்சுவதை தவிர வேற எந்த விதமான அறிவுரையும் சொல்வதற்கு நம்மள்கிட்ட ஒன்றும் இல்லை. எப்படியெல்லாம் அதுல சட்ட மீறல் நடக்குது என்பதை நான் விரிவாக சொல்ல விரும்பல. மொத்தத்துல சட்ட மீறல் நடக்குது. இதை ஒரு வியாபாரமா ஒரு தொழிலா ஆளாளுக்கு செய்யறாங்க. சட்டம் தெரியாதவங்க பண்றாங்க. கூட்டு குர்பானில எதது கவனிக்கப்படணும், என்னென்ன அம்சங்கள் பேணப்படணும், அதெல்லாம் இன்னைக்கு நடக்குதானா இல்லை. முதல்ல ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்றதே கிடையாது இல்லையா? இவங்க கூட்டு குர்பானி கொடுக்க போறாங்க, என்ன செய்யறாங்க, ஒரு பங்கு 3800 4000 முடிவு பண்றாங்க. வாங்குற ஆடு எல்லாம் மாடு எல்லாமே ஒரே விலையிலே வாங்கப்படுது. ஒவ்வொரு மாட்டுக்கு ஒவ்வொரு விலை. இவ்வளவுதான் எந்த ரேட்டை ஃபிக்ஸ் பண்றதே முதல்ல சட்டப்படி பார்த்தா கூடாது. அதனால குறைஞ்சபட்சம் உலமாக்கள் இடத்துல கேட்டு சரியான முறையில் நிறைவேற்ற பாருங்க. மார்க்கம் அறிந்த உலமாக்கள் யாராவது வழிகாட்டுதலாக இருந்து கூட்டு குர்பானி செஞ்சா அதுல சேருங்க. மார்க்கம் தெரியாதவர்கள் கூட்டு குர்பானி செஞ்சா அதுல சேராதீங்க. உங்களுடைய குர்பானி நிறைவேறுகிற விஷயத்துல உங்களுக்கு தான் அக்கறை வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் நம்முடைய இந்த வர